ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான த்ரீ பிஹெச்கே வீட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது பில்டிங் பண்ணியிருக்காங்க. வீடு செம்ம அழகாக வந்திருக்கு. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சேஃப்டி பர்பஸ் கேட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு கொடுத்துட்டாங்க. வீட்டோட கார் பார்க்கிங் அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா லாபோனஸ்டா அப்படிங்கிற வகையில் ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கதவு நிலவு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஹாலுமே வந்து நல்லா பெருசாகவே கிடச்சிருக்கு. டிவி யூனிட்டுக்கு பாருங்கள், இந்த இடத்துல இடம் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனுமே வந்து இந்த வீட்டுக்கு நல்லா அழகாகவே கிடச்சிருக்கு. ஃபுல்லாக செல்ஃப் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து ஓடிஎஸ் டைப்பில் இருக்குங்க. ஃபுல்லாக சன்லைட் அழகாக உள்ளே வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் போட்டு கொடுத்துட்டாங்க. பூஜா ரூம் வந்து தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த வீட்டுக்கு. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட சின்ன பெட்ரூம்ங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் உங்களுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. வெ வென்டிலேஷனுக்காக ஜன்னல் ஒன்று பெருசாக போட்டு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு எஸ்எஸ்ல கம்பி போட்டு கொடுத்துருக்காங்க ஸ்டெப்ஸுக்கு. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட இன்னொரு பெட்ரூமுங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் ஒன்று வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க.
இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஜன்னல் பெருசாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தேழு லட்சம் சொல்கிறாங்க. விலை நம்மளே பேசி கொடுத்துர்லாங்க. விலை மார்ஜின் கிடையாது. வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்கனால நாங்களே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காமிச்சு விலையும் நம்மளே பேசி கொடுத்துர்லாங்க. வீட்டுக்கு லோன் வசதியும் நம்மளே செஞ்சு கொடுத்துர்லாம். அடுத்து பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினேழு அப்படிங்கிற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே full and full cupboard work finish பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வெஸ்டர்ன் டைப்பில் அட்டாச் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து ச சகோதர சகோதரிகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.